என்னோட பேர் வந்து பிரஷீலா. நான் சின்னத்துறையில் இருந்தாக்க வர்றேன். நான் இங்கே வந்தது யூட்ரஸோட சேர்ந்து கட்டி இருக்கிறதா சொன்னாங்க. இங்கே வந்து காமிச்சப்ப டாக்டர் சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படி சொன்னாங்க. அப்போ நான் ஃபஸ்ட்டு ஆசாரிப்பள்ளம் ஹாஸ்பிட்டலில் தான் போயிருந்தேன். அங்கே பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, அது ரிமூவ் பண்ண வேண்டாம், நம்ம க்ளீன் பண்ணி விட்டுறலாம் அப்படி சொன்னாங்க. அப்புறமா நான் அங்கே ரிமூவ் பண்ணாமல் க்ளீன் பண்ணினேன். பண்ணினப்பவும் எனக்கு வந்து வலி வந்து ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு, குறையவே இல்லை. அப்புறமா திருப்பி நான் இங்கே வந்து காமிச்சேன். இங்கே தீக்ஷா மேடத்திட்ட வந்து காமிச்சப்ப டாக்டர் உடனே சொன்னாங்க, நம்ம இன்னைக்கு நீங்கள் அட்மிட் ஆகுங்க, நாளைக்கு ஆப்ரேட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே நல்லபடியாக நடந்துச்சு, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ரொம்ப நல்லா தீக்ஷா மேடத்தை பற்றி சொல்லப்போனால் அவங்க அவ்வளோ ரொம்ப பாசமாக எல்லார்ட்டையுமே பேசுகிறாங்க. ஒரு புஞ்சிரியே போதும் அவங்கக்கிட்ட இருந்து, நம்ம நோய் எல்லாமே சரியாயிடும். அப்படிப்பட்ட ஒரு மேடம். அவங்க ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எல்லா நாளுமே வந்து என்னை பார்ப்பாங்க, பார்த்துட்டு கேட்பாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இப்படியெல்லாம் எல்லா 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 நாளுமே என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அது கேட்கும்போதே எனக்கு மனசில் ஒரு சந்தோஷம், இப்படி ஒரு டாக்டர் நம்மக்கிட்ட கேட்குதாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு மனசில் ஒரு மகிழ்ச்சியாட்டு நான் இருந்தேன். இப்போவும் எனக்கு ரொம்ப நார்மலாக இருக்கிறேன். நான் நல்ல ட்ரீட்மெண்ட்டு தான் இங்கே நடக்குது. எல்லா பிள்ளைங்களுமே நர்ஸு முதல் டாக்டர்ஸ் வரை எல்லாருமே நல்லா அன்பாக பார்த்துக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே நான் எனக்கு மனசார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.